இன்று ஒரு மந்திரம். திருமந்திர பாடல்கள் எளிமையானவை, இனிமையானவை, படிக்கச் சுவையானவை, பயன் தருபவை. உலகமே மாயம், காயமே பொய் என்ற வாதம் வலுப்பட்டிருந்த சித்தர்கள் மரபில் வந்த திருமூலர் உடம்பை கோயில் என்று பாடிய முதல் தமிழ் கவிஞர். அது மட்டுமல்ல, உடம்பினை முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உடம்புக்கு உள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்புளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே என்று பாடி மானுட உடம்பின் மகத்துவத்தை மனித மனத்தில் பதிய வைத்த மாமேதை திருமூலர். இது மட்டுமல்ல, உள்ளம் பெரும் கோயில் ஊன் உடம்பு ஆலயம் என்று பாடிய இறையடியார் திருமூலர் ஒருவரே. இந்த மந்திரங்கள் நெடுகிலும் கிட்டத்தட்ட மூவாயிரம் மூச்சு பயிற்சி பற்றியும் இறை அருளில் சிவ சிந்தனையில் மனத்தை பொருத்தி சித்தத்துள்ளே சிவனை காண பாடினாலும் அறிவை முன்னிலைப்படுத்தியும் அடுத்தவர்க்கு உதவி வாழ்வதை பற்றியுமே அதிகம் பாடியுள்ளார். ஒன்றே குலம் ஒருவனே தேவனும் என்ற திருமூலர் மந்திர மணி வாக்கு உலக சமுதாயம் ஒன்றாக வேண்டும் என்னும் உயர் நோக்கின் வெளிப்பாடு. திருமூல ஞானம் என்பதே இந்த கோட்பாட்டின் குறியீடுதான். இந்த திருமந்திரத்தை முனைவர் ஞா மாணிக்கவாசகன் அவர் எழுதிய புத்தகத்திலிருந்து உங்களுக்கு தினம் ஒரு மந்திரமாக சொல்கிறேன். திருமூலர் திருமந்திரம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தர ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே என்று ஒரு இதற்கு ஐங்கர ஞான கொழுந்து என்று இருப்பாங்க. இதுக்கு ஒரு சிறப்பு பாயிரமாகவும் இருக்கிறது. ஒன்றவன் தானே இரண்டவன் இன்னருள் நின்றனன் மூன்றினுள் நான்கு உணர்ந்தான் ஐந்து வென்றனன் ஆறு விரிந்தனன் ஏழு உம்பர் பற்சென்றனன் தானிருந்தான் உணர்ந்து எட்டே. ஒன்றாயிருப்பவன் அவனே அனைத்து தெய்வங்கள். இரண்டாகவும் இருக்கின்றான்.
சிவமும் சக்தியுமாக, சக்தியும் சிவமும் என இரண்டாக இருப்பவன் படைத்தல் காத்தல் அழித்தல் என்னும் முத்தொழில் புரியும் பிரம்மன் திருமால் உருத்திரன் என மூன்றாகவும் உள்ளான். அவன் நான்மறை வடிவானவன். படைத்தல் காத்தல் அழித்தல் அருளல் மறைத்தல் என்னும் ஐந்தொழிலுக்கும் அவனே தலைவன். சைனம், சைவம், வைணவம், சாக்தம், காணாபத்தியம், சௌரம், கௌமாரம் என்னும் ஆறு சமய பிரிவுகளாக இருப்பவன் அவனே. ஏழு உலகங்களிலும் இருப்பவனும் அதை இயக்குபவனும் அவனே. இப்படி எங்கும் நீக்க மர நிறைந்த பரம்பொருள் எண் குணத்தவனாக இருக்கிறான். அந்த எண் குணங்கள் என்னென்ன? தன் வயம் ஆதல், தூய உடலினன் ஆதல், இயற்கை உணர்வு அடைதல், முற்றும் உணர்தல், பற்றற்றிருத்தல், பேரருள் நோக்கு, முடிவு இல்லாமை, எல்லை இல்லாமை என எட்டாம். இப்படி அருமையாக இந்த மந்திரங்கள் ஒரு சமய செய்திகள் மாதிரி இல்லாமல் உலகமே உய்யும்படி இருக்கும். தினம் ஒரு மந்திரம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.